ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோலியோட ஆட்டம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே கிட்ட வந்து எடுபடாது. அதுலேயும் வந்து சிஎஸ்கே கிரவுண்டான சேப்பாக்கத்தில் virat kohli யால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு Harbajan பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது சீசனோட ஃபர்ஸ்ட் கேமில் சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி ரெண்டு அணிகளும் வந்து பலப்பரீட்சை நடத்த போகிறாங்க. இந்த வருஷம் வந்து ஆர்சிபி அணியில் டிகேவுக்கு இது வந்து கடைசி சீசன். இன்னொரு புறம் வந்து மேக்ஸ்வெல் டூப்ளசிஸ்லாம் ஃபார்மில் வந்திருக்காங்க. virat kohli யும் நடந்து முடிந்த உலகக்கோப்பை தொடரில் வந்து நல்லா ஆடி இருக்காரு. அதனால வந்து இந்த முறையாச்சும் ஆர்சிபி வந்து கப்பு வாங்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட தான் ஆர்சிபி ரசிகர்கள் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து அவங்களுக்கு வந்து டோட்டலாக ஆர்சிபியை வந்து காலி பண்ணுற மாதிரி Harbajan Singh வந்து பேசியிருக்காரு. முதல்ல ஃபர்ஸ்ட் கேம் பற்றி அவர் வந்து பேசியிருக்காரு. சேப்பாக்கம் மண்ணில் கோலியினுடைய டெக்னிக் எதுவுமே வந்து எடுபடாது. கோலி வந்து சின்னசாமி கிரவுண்டில் வந்து ரெண்டு மூணு செஞ்சுரி அடிச்சுட்டு வந்து சேப்பாக்கத்தில் ஆடினா கூட அவரால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பிச் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிஎஸ்கே அணியினுடைய கேம் பிளானும் அந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. இப்போ வந்து முதல் கேமில் ஆர்சிபி அணி வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா virat kohli வந்து இருபது ஓவர் வந்து பேட்டிங் பண்ணால் மட்டும்தான் சிஎஸ்கே அணி வந்து வீழ்த்த முடியும் அப்படின்னு Harbajan வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி ஆர்சிபி அணி வந்து கப்பு ஜெயிப்பாங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ஆர்சிபி இந்த முறை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து கம்மி தான். ஏன்னா இப்போ ஆர்சிபியில் இருக்கக்கூடிய டூப்ளசிஸ், மேக்ஸ்வெல், தினேஷ் கார்த்திக், virat kohli இவங்களை விட கோலி கூட வந்து Chris Gayle, A B de Villiers, K L ராகுல் இந்த மாதிரி வந்து எத்தனையோ முன்னாள் வீரர்கள், ஜாம்பவான்கள் வீரர்கள்லாம் வந்து ஆடி இருக்காங்க. இருந்த போதிலுமே வந்து கப்பு வாங்கி கொடுக்க முடியலை. ஸோ தொடர்ந்து ஏதாச்சும் சின்ன சின்ன மிஸ்டேக்கை ஒரு ஒரு சீசன்லேயும் ஆர்சிபி வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரியான ஒரு கோஆப்ரேஷன், கோஆர்டினேஷன் எதுவுமே வந்து ஆர்சிபி கிட்ட வந்து இருக்காது. அதனால இந்த முறை வந்து ஆர்சிபி அணி வந்து கப்பு வாங்குவாங்க அப்படின்னு நான் வந்து யோசிக்கலை. சிஎஸ்கே வந்து வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மும்பையும் வந்து பாண்டியா உள்ளே வந்ததுனால இன்னமும் வந்து ஸ்ட்ராங் ஆயிருக்காங்க. ஸோ இந்த முறையும் சிஎஸ்கே மும்பைக்குள்ளே தான் போட்டி இருக்குமே தவிர ஆர்சிபி வந்து ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு Harbajan வந்து பேசியிருக்காரு. நன்றி.